எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இந்த சம்மர் சீசனுக்கு சில்லுன்னு ஹெல்த்தியான ஒரு மில்க் ஷேக் பண்ணலாமா? இன்னைக்கு ரெஃப்ரெஷிங்கான டேஸ்டியான இந்த கேரட் மில்க் ஷேக் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஃப்ரெஷ்ஷான ஒரு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டை நல்லா மெலிசா துருவிருக்கேன். துருவன கேரட்டை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாத்துறேன். இது கூட நான் 12 பாதாமை ஊற வச்சு தோலை எடுத்துட்டு சேர்க்கிறேன். ஊற வச்ச 10 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கேரட்டும் நட்ஸும் அரைப்பட்டதும் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை சேர்த்து அது கூட பொடிச்ச ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் சேர்க்க வேண்டாம்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர் இல்லைனா வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல வாசனையான கேரட் மில்க் ஷேக் தயாராகிடுச்சு. இந்த மில்க் ஷேக்கை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ண அன்னைக்கே யூஸ் பண்ணிவிடுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் சர்வ் பண்ணும்போது மில்க் ஷேக் மேலே கொஞ்சமாக நறுக்குன பிஸ்தா, கொஞ்சம் குங்குமப்பூ தூவி கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணுறேன். ஹெல்த்தியான இந்த மில்க் ஷேக்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற மில்க் ஷேக் ரெசிபீஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு இது ஒரு பர்ஃபெக்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக்குன்னு சொல்லுவேன்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.